காணொலியை காணுகின்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழிலிருந்தே உலக மொழிகள் அனைத்தும் தோன்றி உள்ளன என்பதற்கு சான்றாக இங்கு ஆங்கிலத்தின் சில சொற்கள் ஆராயப்படுகின்றன. இடத்தை பொறுத்தவரையில் ஒரு 5-6 சொற்கள். மங்கோலியர் என்று ஜப்பானுக்கு பக்கத்தில் ஊரை சொல்லுகின்றோம். அவர்களுடைய நிறம் மஞ்சளாக இருக்கிறதால் அவர்களுடைய நாடு மஞ்சள் ஒளியர், மஞ்சள் ஒளியர் எனப்பட்டு அந்த சொற்களின் சேர்க்கையில் மங்கோலியர் என்று கூறப்படுகிறது. அதே மாதிரி பர்சியன்னு சொல்லுவோம். அந்த பாரசீக நாட்டிலேருந்து பேரிச்சம்பழம் அதிகமாக விளையிறதுனால பேரிச்சை ஐயர், பேரிச்சை ஐயர், பேரிச்சை ஐயர் எனப்பட்டு அந்த அவங்களுடைய நாட்டு பேர் பர்சியன் என்று ஆயிற்று. அடுத்து அரேபியன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு அரப்பு கொண்டு வந்து வாசனை பொருளாகிய அரப்பு கொண்டு வந்து கொடுக்கறது வழக்கம். அந்த அரப்பு ஐயர், அரப்பு ஐயர் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சொல்லு அரேபியர் என்று ஆயிருச்சு. அதே மாதிரி இங்கிலாந்து அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, அது சிறு சிறு குட்டி குட்டியான தீவுகளால் இணைஞ்ச நாடுங்கிறதுனால இணைஞ்சலாண்டு, இணைஞ்சலாண்டுன்னு சொல்லப்பட்டு அது இங்கிலாந்து என்று ஆயிருச்சு. அடுத்து ஒரு நாடு கனடான்னு இருக்குது. அது ரொம்ப அகலமான விரிந்த நாடுங்கிற வகையில் கன்னடா நாடு, கன்னடா நாடுன்னு சொல்லப்பட்டு அது கனடா அப்படின்னு அது பெயர் வந்துருச்சு. அப்புறம் மேற்கே அமெரிக்கான்னு ஒரு நாடு இருக்குது, பெரிய நாடு இருக்குது. அது நம்ம கீழ் திசை நாடுகளுக்கு நேர் எதிராக மேல் திசையில் இருக்குது. அதனோட பேர் அம்மேற்கான், அம்மேற்கான் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது அமெரிக்கன் என்று ஆயிற்று. போதுமா?